तू सारे जहां से प्यारी, मेरे भारत की बेटी।
இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா நண்டு ரசம், நண்டு சூப் வைக்க போகிறோம். அதுக்காக நண்டு கால்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த நண்டு ரசம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நண்டே ரொம்ப நல்லது, கால்சியம் நிறைஞ்சது இது நண்டு. இது ரசமாக இல்லை சூப்பாக வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா சளி, இருமல் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா கேட்கும். அதுக்காக சீரகம், சோம்பு, மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இது மூணையும் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணுவேன். நான் எப்பயுமே சோம்பு, சீரகம், மிளகு வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்குவேன். நம்ம இந்த சிக்கன் அந்த மாதிரி நண்டு இறாலாம் செய்யல, ஜிங்காலாம் செய்யல நான் யூஸ் பண்ணுறது. அந்த நண்டை காலெல்லாம் வந்து கொஞ்சம் நச்சு கொண்டுட்டு வரலாம். நண்டை இது மாதிரி லைட்டாக தட்டி எடுத்துக்கலாம். வாங்க ஃப்ரை பண்ணிக்கலாமா? ஃபஸ்ட்டு சீரகம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். சீரகம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிக்கலாம். சோம்பு ஆல்ரெடி கொஞ்சம் ஃப்ரை பண்ணி தான் வச்சுருந்தேன், அதனால் லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். மிளகு மிளகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இறக்கிக்கலாம். எல்லாம் வறுத்தாச்சு. இப்போ போட்டு வர் அரைச்சிக்கலாம். மிளகு, சீரகம், சோம்பு அரைச்சி எடுத்தாச்சு. இந்த பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இதை ஒரு டப்பாவில் கண்டெய்னரில் போட்டு நம்ம சேவ் அப்படியே வச்சோம்னா ஒரு மாதத்துக்கு கூட கெட்டு போகாது. அதே மிக்சி ஜாரில் இந்த வெங்காயம், இந்த தக்காளி, ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாத்தையும் அப்படி லைட்டாக ஓட்டி எடுத்துக்கலாம். இந்த இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். தேவையான அளவு ஒரு மூணு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோன்னு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லியை போட்டுக்கலாம்.
கொஞ்சம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுலேயே கொஞ்சம் கரம் மசாலா, நம்ம அரைச்சி வச்ச சோம்பு, சீரகம், மிளகு அதோட பொடி போட்டுக்கலாம். அதுலேயே மிக்சியை அரைச்ச மிக்சியை கழுவி அந்த தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். இது ஆனோன்னா இடித்து வச்ச நண்டை அதில் போட்டுக்கலாம். இதில் வெறும் மிளகோட காரம் மட்டும்தாங்க, மிளகாத்தூள் அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. நம்ம மிளகு தான் சளிக்கு ரொம்ப நல்லது. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வாங்க பார்க்கலாமா? நல்லா கொதிச்சிருச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். சூப் ரெடி, ரசம் ரெடி. நண்டு சூப், நண்டு ரசம்.